ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் 2-3 நாளாக ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து வாங்கிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பேக் நிறைய வாங்கியிருக்கோம். ஒரு 5-6 பேக் நிறைய வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திக்கலாம். ஒரு சின்ன சின்ன ட்ரெஸ், நம்மளுடைய வந்து ட்ரெஸ்ஸை வந்து சின்ன சின்னதாக கர்ச்சீப்பு, சாக்ஸு, இப்படி சின்ன சின்ன ட்ரெஸ்ஸை ஒவ்வொன்றையும் வந்து வச்சுக்கலாம். ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது அப்படி மேக்கப் ட்ரெஸ்ஸு, மேக்கப் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் திங்ஸ், இப்படி ஒவ்வொன்றையும் வைக்கிறதுக்கு தனித்தனியாக ஒரு 7 பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா 700 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். 7 இது பாருங்கள், இது பேக்குள்ளே பேக் வச்சு வந்து வச்சுருக்காங்க. ஒரு பேக்குள்ளே ஒரு பேக் வச்சு 7 பேக் வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. 700 ரூபா கொடுத்து நேத்தி தான் வந்து வந்துச்சு. சரி யூஸாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு உள்ள பெரிய பேக்கு. இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அதுக்கு அடுத்தது உள்ளது பாருங்கள். ஒவ்வொன்றா வந்து வரிசையாக இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெளியில் வந்து யாராவது வெளியே இடத்துக்கு போகிறாங்கன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு சின்ன கர்ச்சிப் வேணும்னா நம்ம மொத்த ட்ரெஸ்ஸையும் தேட வேண்டாம், தனியாக தனித்தனியாக போட்டு வைக்கிறது தான் ரொம்ப. ஒரு சாக்ஸ் வேணுமா தனியாக போட்டு வச்சுக்கலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக போட வச்சு கொடுத்துருக்காங்க. பேக்கு ஒன்று போல் இருக்குது பாருங்கள். பாருங்கள் உங்களுக்கு எவ்வளவு சூப்பராக இருக்குன்ட்டு. இதுக்கு அடுத்து என்ன வாங்கியிருக்கு அப்படின்னா தலையில் வந்து சுருட்டையாக இருக்கணும் அப்படிங்கிற சுருட்டை முடிக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். பெரிய பெருசு பெருசாக இருக்கும் ரோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோல்ஸு தலையில் வச்சு வச்சு நீங்கள் வைக்கிறது ரொம்ப கிளிப்போடு சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. கிளிப்பெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று ரெண்டுமே நேற்று தான் வந்து வாங்கியிருந்தோம். பக்கத்தில் இருக்க பாருங்க ரோல், அதுவும் நல்லாயிருக்கு. இது ரெண்டுமே வந்து நேற்று தான் வந்து வாங்கியிருந்தோம். பாரு பேக் இங்கே பாருங்கள், தனித்தனியாக எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது வந்து இப்படி சுருக்கு போட்டு வச்சுக்கலாம். இதில் ஜிப்பு வந்து கொடுக்கல, இப்படி சுருக்கு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சில இது பவுச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. 700 ரூபாய்க்கு வந்து ரொம்ப குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து வாங்குகிற பொருள் வந்து பைசா கம்மியாக இருக்கணும், அதே சமயம் குவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறோம். அது கிடையாது. பைசா கொடுத்தாலும் நல்லா குவாலிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். பைசா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ 2-3 நாள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குவாலிட்டி இருக்கணும். குவாலிட்டி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். அப்படி தான் வந்து நம்ம வாங்கணும். குவாலிட்டி உள்ள பொருட்களை வாங்கினா தான் என்றைக்குமே வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து வைக்கும். பார்த்திங்களா, 7 பேக் வந்து அழகாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் 7 பேக் நேற்று வந்து 2-3 கொரியர் வந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து இது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 5-6 கொரியர் வந்து வர வேண்டியிருக்கு. 2-3 நாள் நிறைய வந்து இப்போ வந்து இன்றைக்கி வேறு பஜாருக்கு வேறு போகிறோம். இப்போ ஒரு வாரமாக ஷாப்பிங் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு பொருள் வந்து நான் டைம் இல்லாதனால வீடியோ வந்து எடுக்கலை. இப்போ வந்து நிறைய வந்து வாங்கியிருக்கு. வீடியோ எடுக்க வந்து நேரம் இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்குது. ட்ரெஸ்ஸு எல்லாமே நிறைய வந்து வாங்கியிருக்கு. ட்ரெஸ்ஸு மட்டும் கிடையாது, ஏராளமான திங்ஸும் வந்து வாங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், தலையில் வந்து கிளிப்பும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. 450 ரூபாய்க்கு வாங்கினது பாருங்கள், பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. அதே சமயம் கிளிப்பும் சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கடையில் வாங்கினது இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கிட்ட வாங்கினது. 3 இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்றுனா கூட திரும்ப கொடுத்துருவாங்க. இதில் செட்டு வந்து 3 இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் இது பாருங்கள், இதுக்குள்ளே வந்து 3 இருக்குது. 3 செட்டு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப இப்போ நம்ம வந்து காசு எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு தக்கன வந்து இது வந்து 3 செட்டுங்கும்போது இதுக்குள்ளே செட்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று வச்சுக்கலாம், சின்னது கொண்டு வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வீடியோவும் பிடிச்சா மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்க.